அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நினைத்திட நெஞ்சமும் துதித்திட நாவையும் தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியெல்லாம் மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை எத்தி வச்சாங்க, ஆனா அதை புரிஞ்சுக்க முடியாத மக்கள் எப்படிலாம் முஸ்லிம்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தொந்தரவு செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் முஸ்லிம்களுடைய பாதையில ஒளிமயமாக்கும் இரண்டு மின்னல்கள் வெட்டப்பட்டுச்சு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த காலத்துல அநியாயமும் கொடுமைகளும் நிறைந்து வந்த நிலையில இரண்டு மின்னல்கள் வெட்டப்படுது. ஆமா, அதுதான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹும் உமர் ரலியல்லாஹு அன்ஹும் இஸ்லாத்துக்கு வர நிகழ்ச்சி. இத முதல் மின்னல் யாருன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. நபித்துவம் கிடைத்து ஆறாம் ஆண்டு இறுதி மாதம் துல்ஹஜ்ஜில இறுதியில ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வராங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வர காரணம் என்னன்னா, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலைக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அந்த வழியா வர அபூஜஹல் சும்மா இருக்க முடியாம வாய்க்கு வந்ததெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திட்டுறான். அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டும் அமைதியாவே இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய நாயகம் பொறுமையின் கடலாயிற்று. அப்ப இன்னும் அவனுக்கு கோவம் வந்து ஒரு கல்லை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையில அடிச்சு ரத்தம் வர அளவுக்கு காயப்படுத்திடுறான். அதுக்கப்புறம் அந்த அபூஜஹல் எதுவுமே செய்யாதவன் போல காபாக்கு பக்கத்துல இருந்த குறைஷி கூட்டத்துல அவனும் போய் உட்கார்ந்துடுறான். இதெல்லாம் பார்த்த அப்துல்லா இப்னு ஜத்தானுடைய அடிமை பெண் பார்த்துடுறாங்க. இத வேட்டையிலேருந்து திரும்பி வர திரும்பி வந்துகிட்டு இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்லிடுறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுக்கு கோவம் கொந்தளிக்குது. உடனே அபூஜஹலை தேடி காபாவுக்கு போறாங்க. அபூஜஹல் கிட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய சகோதரன மகனையா நீ திட்டி காயப்படுத்தின, நானும் அவருடைய மார்க்கத்துல தான் இருக்கேன் அப்படின்னு உரைத்து சொல்றாங்க. அப்ப கையில இருக்க வில்ல வச்சு அபூஜஹலோடைய தலையில பலத்த காயத்தை ஏற்படுத்துறாங்க. அபூஜஹலுக்கு ஆதரவா அவங்க குடும்பத்துல உள்ள ஆண்கள் கொந்தளிச்சு எழு எழுதுறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுக்கு ஆதரவா ஹாஷிம் கிளையினர் கோவப்படுறாங்க. இதுக்கு மத்தியில அபூஜஹல் என்ன சொல்றான்னா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவை விட்டு விடுங்க, அவருடைய சகோதரன் மகனை நான் திட்டி காயப்படுத்தினேன், அதனாலதான் அவர் என்னை தாக்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த முடிச்சிடறான். தன்னுடைய குடும்பத்துல அன்பான ஒருத்தர் கஷ்டப்படுவதை பொறுத்துக்க முடியாத ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல இஸ்லாத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த இஸ்லாத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. வலிமை வாய்ந்த இஸ்லாத்தை அவங்க இறுக்கி புடிச்சுக்கிறாங்க. எப்ப ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அப்ப முஸ்லிம்களுக்கு மதிப்பு மென்மேலும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அந்த கட்டத்துல தான் அநியாயமும் அடக்குமுறையும் ரொம்ப அதிகமா நிலந்து கொண்டு இருந்துச்சு. அப்ப அப்ப இரண்டாவது மின்னல் வெட்டப்படுது. ஆமா, இந்த மின்னல் வந்து முந்தைய மின்னலை விட இந்த மின்னல் பன்மடங்கு ஒளி வீசக்கூடியதாக இருந்துச்சு. அதுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைத்த ஆறாம் ஆண்டு இறுதி மாதம் துல்ஹஜ்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்க ஏத்து கரெக்டா மூணு நாள் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியாக துஆ செய்தாங்க, யா அல்லாஹ், உமர் அல்லது அபூஜஹல் இவங்க ரெண்டு பேர்ல யார் உனக்கு விருப்பமானவங்களா இருக்காங்களோ அவங்கள கொண்டு இந்த இஸ்லாத்தை வலுப்படுத்துவாயாக அப்படின்னு துஆ செய்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா அல்லாஹ்வுக்கு விருப்பமான நபர் உமராக இருந்தார் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹும், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹும், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அறிவிக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப வீரமானவங்களாகவும் கம்பீரமானவங்களாகவும் இருந்தாங்க. இவரால முஸ்லிம்களுக்கு பல இன்னல்கள், பல தொந்தரவு நீண்ட காலம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க மனசுல மாறுபட்ட உணர்ச்சிகள், போராட்டங்கள் எல்லாமே அப்பப்ப வந்துட்டு போகும். அவங்க ஒரு பக்கத்து என்ன யோசிப்பாங்கன்னா, தன்னுடைய மூதாதையர்கள் பின்பற்றிய சடங்கு சம்பிரதாயம் இதை எதுவுமே நம்ம விட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிடி பிடிவாதம். இன்னொரு பக்கத்து என்னன்னா, இந்த முஸ்லீம்கள் இவ்வளவு சோதனை பட்டும் இவ்வளவு வேதனையை அவங்க அனுபவித்தும் எப்படி இந்த மார்க்கத்துல ஆணித்தரமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஆச்சரியம் இன்னொரு பக்கட்டும். இதுக்கு நடுவுல பகைத்த பகுத்தறிவான சந்தேகங்கள்லாம் வரும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எல்லா மார்க்கத்தை விட இந்த இஸ்லாம் மார்க்கம்தான் ரொம்ப தூய்மையானதாகவும் சரியானதாகவும் இருக்குமோ அப்படின்னு சிந்திப்பாங்க. அந்த சிந்தனை இரு அந்த சிந்தனை இருக்கிறனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லீம் மேல கோபம் வரும்போதெல்லாம் அதை அப்படியே அடங்கி விட ஒரு காரணமா இருக்கு. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு வெளியே தூங்குற நிலைமை ஏற்படுது. அவங்க உடனே ஹரமுக்கு வராங்க. ஹரமுக்கு வந்து காபாவோட திரைக்குள்ள போறாங்க. அங்க போகும்போது ரசூ அங்க திரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்காங்க.
தொழுகையில அல்ஹாக்கா சூரா ஓதுகிறாங்க. அவங்க என்ன ஓதுறாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. அதை கேட்கும் போது அவங்க மனசுல தோணுது, அல்லாஹ் மீது ஆணையா இவங்க ஒரு கவிஞராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதுறாங்க. இது சங்கை மிகுந்த தூதரால் விளக்கப்பட்டது, இது கவிஞரோட சொல் அல்ல அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை ஓதுறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, ஒருவேளை இவர் ஜோசியக்காரரா இருப்பாரோ, நம்ம நினைச்சது எப்படி இப்படி ஒரு ஆயத்தா கொண்டு வராரு அப்படின்னு நினைக்கும் போது மறு ஆயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. இது ஜோசியக்காரனோட வார்த்தை அல்ல, இது உலகத்தாரின் இறைவனான அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது அப்படின்னுங்கிற ஒரு ஆயத்தை ஓதுனோன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உடனே இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கணும்னு ஒரு ஆசை வருது. இருந்தாலும் அவங்களுடைய மூதாதையர்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் விடக்கூடாதுன்னு ஒரு பிடிவாதம் எல்லாமே இந்த ஆசையை மூடி மறைச்சிருது. நாளுக்கு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலேயும் முஸ்லீம்கள் மேலேயும் கோபம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இந்த இஸ்லாத்தை தடுக்க ஒரே வழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்யறது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி முடிவு எடுத்து தன்னோட வாளை எடுத்துக்கிட்டு ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வேகமா வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப வர வழியில நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்துட்டு, உமரே நீங்க எங்க செல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் முஹம்மதை கொலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க முஹம்மதை கொன்னுட்டீங்கன்னா ஹாஷிம் கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சு பயம் இல்லாம வாழ்ந்துடுவீங்களா அப்படின்னு கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்ன நுயமே நீங்களும் அவரோட மார்க்கத்துக்கே போயிட்டீங்க போல அப்படின்னு சொல்லும் போது நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமா உமரே, இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லட்டுமா? முதல்ல உங்களுடைய சகோதரியும் உங்கள் சகோதரருடைய கணவரையும் பாருங்கள், அவர்களே அவங்களுடைய மார்க்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோவத்துல கொந்தளிக்கிறாங்க. உடனே தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு போறாங்க. அங்க கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரிக்கும் அவங்களுடைய கணவனுக்கும் துவாஹா சூறாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப கோவத்தோட வர உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு பாத்துறாங்க. உடனே வீட்டுக்குள்ள போய் மறைஞ்சிடுறாங்க, அந்த ஏட்டையும் மறைச்சிடுறாங்க. இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குர்ஆன் ஓதுற சத்தத்தை கேட்டுறாங்க. போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே த சகோதரி கிட்ட கேட்குறாங்க, ஏதோ உங்க நடுவுல ஒரு சத்தம் வந்துச்சு, அது என்ன சத்தம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சகோதரி சொல்றாங்க, இல்லையே ஒண்ணுமே இல்லையே, நாங்க சும்மா தானே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஏதோ நீங்க மதம் மாறிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையான்னு சொல்லும் போது சகோதரருடைய கணவர் சொல்றாங்க, உமரே சத்தியம், உன் மார்க்கத்துல இல்லாம வேறொரு மார்க்கத்துல இருந்தா உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு உமர் ரலியல்லாஹு கோவம் கொந்தளிச்சு எழுறாங்க. உடனே அவங்கள கண்ணா பின்னான்னு அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. இதை தடுக்க வந்த சகோதரையும் முகத்துல அறையிறாங்க, அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. சகோதரிய முகமெல்லாம் வந்து ரத்த காயமா இருக்கு. அப்போ சகோதரி கோவத்துல சொல்றாங்க, உங்களுடைய மார்க்கம் இல்லாம வேற ஒரு மார்க்கத்துல உண்மை இருந்தா அதை நாங்க ஏற்றுக்க கூடாதா அப்படின்னு கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் சகோதரியை பாக்குறாங்க. முகமெல்லாம் ரத்த காயம் இருந்தாலும் இந்த மார்க்கத்துல எப்படி இவங்க உறுதியா இருக்காங்கன்னு ஒரு ஆச்சரியம். அதை பார்த்து வெக்கமும் கை அடைறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. அப்புறம் தான் சகோதரி கிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏதோ ஓதிக்கிட்டு இருந்தீங்களே அந்த ஏட்டை தாங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த சகோதரி சொல்றாங்க, நீங்க அசுத்தமான நிலையில இருக்கீங்க, நீங்க முதல்ல குளிச்சுட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த ஏட்டை தருவேன் அப்படின்னு சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் குளிச்சுட்டு வராங்க. ஏட்டை வாங்குறாங்க. அந்த ஏட்டை வாங்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதும் போது அவங்க மனசுல ஆஹா என்ன ஒரு தூய்மையான பேர்கள் அப்படின்னு அவங்களுக்கு தோணுது. அங்க துவாஹா சூறால பதினாலு ஆயத்தை ஓதுறாங்க. அதை ஓதி முடிச்சோன்னே அவங்க மனசுக்குள்ள என்ன ஒரு அழகான சொற்கள், என்ன ஒரு இனிமையான வசனங்கள்னு அவங்க மனசுல சொல்லி முஹம்மது எங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட கப்பா ரலியல்லாஹு அன்ஹு மறைஞ்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வெளியே வராங்க. உமரே, உனக்கு நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்னன்னு கேட்கும் போது கப்பா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, போன கடந்த வியாழக்கிழமை இரவு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியாக துஆ செஞ்சாங்க. உமர் உமர் அல்லது அபூஜஹல் இவங்க ரெண்டு பேர்ல யார உனக்கு விருப்பமாக இருக்காங்களோ அவங்கள கொண்டு இந்த இஸ்லாத்தை வலுப்படுத்துவாய், உறுதிப்படுத்துவாயாக அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் உன்னுடைய விஷயத்துல அது கபூல் செஞ்சிட்டான் அப்படின்னு கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் வாளை தன் ஆடையில அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லத்துக்கு போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டுறாங்க. அந்த கதவோட இடுக்குலேருந்து ஒருத்தர் பாக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்திருக்காங்க, வாளோட வந்திருக்கிறத அவங்க பார்த்தோன்னே அங்க இருக்க நபர்கிட்ட எல்லாம் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளோட வந்திருக்காங்க, வாளோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயே ஒரு சலசலப்பு ஏற்படுது. அப்போ ஒரு சத்தம் கேக்குது, ஓ உமரா, அவருக்கு கதவை திறந்து விடுங்க, அவர் அவர் நல்லதை நாடி வந்தா அவருக்கு நான் அவருக்கு நாம் நன்மையை கொடுப்போம், இல்ல அவர் தீயதை நாடிதான் அவர் வந்தாருன்னா அவருடைய வாளால அவரை கொலை செஞ்சு விடலாம் அப்படின்னு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வந்த நிலையில இருக்காங்க. சிறிது நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு சட்டையையும் வாளையும் பிடித்து குலுக்கி, உமரே, நீ வழிகேட்டிலிருந்து மீற மாட்டாயா? வலீதுக்கு ஏற்பட்ட கேவலமும் அசிங்கமும் அல்லாஹ் உனக்கும் இறக்க வேண்டுமா? யா அல்லாஹ், உமர் இப்னு ஹத்தாப் வந்திருக்கிறார், அவருக்கு நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்துக்கு வராங்க. இதை கேட்டோன்னு அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி எழுறாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு தங்கள் சந்தோஷத்தை தக்பீர் மூலமா வெளிப்படுத்துறாங்க. யாராலும் யாராலும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு வீரமாய்ந்தவர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு சொல்ல போனா அவங்கள கண்டா ஒரு படையே நடுங்கும், அந்த அளவுக்கு வீரமும் துணிச்சலும் கொண்டவங்க தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. யாராலும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கம்பீரமாக இருந்தாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது காஃபிர்களுக்கு மத்தியில ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இனிமே நம்மளுக்கு கேவலம்தான், இழிவுதான், பலவீனம்தான் அப்படின்னு காஃபிர்களே உணர்ந்தாங்க. எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ அப்பையிலேருந்து முஸ்லிம்களுக்கு கண்ணியமும் மகிழ்ச்சியும் சிறப்பையும் ஏற்படுத்தி தந்தார்கள். இத பத்தி இத பத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மக்காவாசிகள்லே யாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய எதிரின்னு நான் யோசிச்சேன். அப்ப எனக்கு நினைவுல வந்தது அபூஜஹல் தான். நான் அபூஜஹலோட வீட்டுக்கு போய் கதவை தட்டினேன். அப்ப அபூஜஹல் கதவை திறந்தாங்க. அப்ப வாங்க வாங்க உமரே, எந்த காரணத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் அல்லாவை நம்பிக்கை கொண்டேன், அவரோட தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்பிக்கை கொண்டேன் அப்படின்னு நான் சொன்னோன்னு அபூஜஹல் என்ன சொன்னாரு தெரியுமா? அல்லாஹ் உன்னையும் கேவலப்படுத்தட்டும், நீ கொண்டு வந்ததே கேவலப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டாங்க. இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த காலகட்டத்துல ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டாரு அப்படின்னா மக்கள் அவர்கிட்ட சண்டை போடுவாங்க, அடிப்பாங்க, வன்முறையா அவங்க கையாளுவாங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நான் முஸ்லீம் ஆனத முதல் முதல்ல என் தாய் மாமான ஆசி இப்னு ஹாஷிம் கிட்ட சொன்னேன். அப்ப அவர் என்னை எதுவுமே செய்யல, உடனே வீட்டுக்குள்ள போயிட்டாரு. குறைஷி கோத்திரத்துல முக்கியமான நபர்கள்ட்ட, முக்கியமான தலைவர்கள் தலைவர்கள்ட்ட எல்லாம் நான் போய் சொன்னேன். அவங்களும் என்னை எதுவுமே பண்ணல, அவங்களும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப இஸ்லாத்தை தழுவுனாங்களோ அதை பத்தி மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனா மக்கள் கிட்ட இந்த விஷயத்தை யார் வேகமா பரப்புனாங்க அப்படின்னு யோசிச்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது ஜமீல் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இதை வந்து மக்கள்கிட்ட வேகமா பரப்புனாங்க அப்படிங்கிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரிய வந்துச்சு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜமீலை தேடி போறாங்க. அப்ப அவங்க கூட நானும் இருந்தேன், எனக்கு பார்ப்பதையும் கேட்கக்கூடியதையும் புரியிற வயசுதான் எனக்கு இருந்துச்சுன்னு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு ஜமீலை தேடி போறாங்க. ஜமீல் ஒரு பள்ளிவாசல்ல இருக்காங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, ஏ ஜமீலே நான் முஸ்லீம் ஆகிட்டேன் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கத்துறாங்க. அப்ப ஜமீல் எதுவுமே சொல்லல, ஓடி போய் பள்ளிவாசலுக்குள்ள போய், ஏ குரேஷிகளே உங்களுக்கு தெரியுமா ஹத்தாபுடைய மகன் உமர் மதம் மாறி விட்டானாக அப்படின்னு கத்துறாங்க. இதை இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜமீலுக்கு பின்னாடி நின்னுட்டு, இல்ல இல்ல இவன் பொய் சொல்றான், நான் மதம் மாறல, மாறாக முஸ்லீம் ஆகிட்டேன், நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறேன், அவரது தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இதை கேட்டோன்ன மக்கள் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாய ஆரம்பிச்சிடுறாங்க. மக்கள் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சண்டை போடுறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் கிட்ட சண்டை போடுறாங்க. சூரிய சூரியன் வந்து வெயில் உச்சி வேற இல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல உட்கார்ந்துடுறாங்க. அப்ப மக்கள் சொல்றாங்க, உங்க விருப்பம் போல பண்ணுங்க உமரே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க குறைஞ்சது முந்நூறு நபரா ஆயிட்டோம்னா அல்லாஹ் மீது ஆணையா சொல்றேன், ஒண்ணு மக்காவில நீங்க இருக்கணும், இல்ல நாங்க இருக்கணும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க. எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்தாங்களோ அப்பையிலதான் நாங்க பலம் மிக்கவராக ஆனோம் அப்படின்னு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப இஸ்லாத்துக்கு தழுவுனாங்களோ அப்பதான் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் வெளி உலகுக்கு தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்ல, அப்பதான் பகிரங்கமான அழைப்பு இன்னும் அதிகமா ஆனிச்சு. நாங்கெல்லாம் வந்து காபாவை சுத்தி கூட்டம் கூட்டமா உட்கார ஆரம்பிச்சோம், காபாவை தவாப் செய்ய ஆரம்பிச்சோம். அது மட்டும் இல்ல, யாராச்சும் எங்களை முஸ்லீம் சொல்லி காயப்படுத்தினாலும் அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறவங்களா ஆனோம் அப்படின்னு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நாங்க வந்து காபாக்கு பக்கத்துல கூட நின்று தொழுவ தொழுவாதவ நபரா இருந்தோம் அப்படின்னு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்னதான் இஸ்லாத்துக்கு முன்னாடி எந்த எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் இஸ்லாத்துக்கு அப்புறம், இஸ்லாத்தை ஏத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு சீதேவியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம பிறந்ததுலேருந்து இஸ்லாத்துல தான் இருக்கோம். ஆனா அவங்க பிறந்து மதம் மாறி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனா அவங்களோட ஈமானையும் நம்மளோட ஈமானையும் வச்சு பார்க்கும்போது நம்மளோட ஈமான்லாம் ஒண்ணும் இல்லை. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்னென்ன தியாகங்கள் செஞ்சாங்க அதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அவர்கள் செய்த தியாகத்தை போல இந்த ஈமானுக்காக செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.